என்னடா எடுத்தோன்னே சாரீ ப்ளவுஸ் அப்படி வருதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த சாரீ தான் எங்களோட செட் சாரீ. இந்த செட் சாரீ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஃபங்க்ஷன் வந்து பண்ணியிருந்தோம். ஆனால் வந்து நம்ம ஆரம்பிக்கிறப்ப ஒரு ஃபங்க்ஷன் தான் இருந்துச்சு. ஆனால் சாரீலாம் எடுத்ததுக்கப்புறம் 2 ஃபங்க்ஷனாக வந்து மாறிடுச்சு. இது வந்து வளைகாப்புக்காண்டி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு 10 பேர் சேர்ந்து இந்த சாரீ எடுத்தோம். 10 பேருக்குமே ஒரே கலர் தான். ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம். வளைகாப்பு அன்னைக்கு கட்டலாம் எல்லோரும் சேர்ந்து அப்படி தான் நாங்கள் பிளான் பண்ணோம். ஆனால் வந்து வளைகாப்புக்கு டேட் பார்க்குறப்ப வீக் டேஸ் தான் வந்துச்சு. வீக்கெண்ட்ஸ் வந்து எல்லாமே வந்து நாள் சரியில்லை. அதனால வந்து ஒரு சடனாக பிளான் பண்ணி ஒரு வீக்கெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து கெட் டுகெதர் மாதிரி பண்ணலாம். ஏன்னா ஜென்ஸு எல்லோரும் வருவாங்க, ஒர்க் பண்ணுறவங்க எல்லோரும் அந்த நாளில் நம்ம வந்து மீட் பண்ண முடியும். வீக் டேஸ்னால் வந்து ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும் இருக்கோம்ல, அந்த மாதிரி உள்ளவங்க மட்டும் தானே போக முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் சடனாக பிளான் பண்ணோம். ஒரு 3 டேஸ்லேயே வந்து பிளான் பண்ணதுனால எங்களால் சரியானபடி நிறைய வந்து ஃபங்க்ஷனில் வந்து நிறைய வந்து ஒரு கேம் அந்த மாதிரி வந்து டான்ஸ் ஆட்டம் பாட்டம் சொல்லுவோம்ல, ஒரு ஃபங்க்ஷன்னாலே ஒரு ஆட்டம் பாட்டம் இருக்குல்ல, அந்த மாதிரி எங்களால் சடனாக பிளான் பண்ணதுனால பண்ண முடியல. சிம்பிளாக வந்து அந்த செட் சாரியை எல்லோரும் கட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ஸ் எல்லோரும் வேஷ்டி செட்டு, எப்பயும் போல் பசங்களுக்கு வந்து வேஷ்டி சட்டை, பொண்ணுங்களுக்கு எல்லாருமே பட்டு பாவாடை சட்டை அப்படி வந்து பிளான் பண்ணிவிட்டு ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock வந்து மீட் பண்ணலாம்னு சொன்னோம். ஈவினிங் ஒரு 6 o'clock meet பண்ணி கீழே ஃபோட்டோ ஷூட்லாம், நம்ம செட் சாரி கட்டினாலே மெயினாக வந்து ஃபோட்டோ ஷூட் தானே, ஃபோட்டோ ஷூட்லாம் முடிச்சுட்டு சாப்பாடு வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சமைக்கலாம் அப்படிங்கிறப்ப நிறைய வந்து அன்றைக்கி சண்டேங்கிறதுனால ரெஸ்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி நாங்கள் வந்து வெளியில் தான் ஆர்டர் பண்ணோம். எங்கே ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேணு பிரியாணி இருக்கு இல்லையா, லிட்டில் ஃபரார் பார்க்கலாம், அங்கே தான் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். என்னென்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 இருக்குது, வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே பண்ணியிருந்தோம். வெஜ்ஜுக்கு வந்து veg biryani, veg pulao, mushroom, gobi Manchurian அந்த மாதிரி வந்து கொஞ்சம் வாங்கினோம். நான்வெஜ்ஜுக்கு வந்து பன் பரோட்டா, அதாவது மண்பானை பரோட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். நம்மளோட சிக்கன் பிரியாணி, அப்புறம் தந்தூரி சிக்கன், அப்புறம் பசங்களுக்காக வந்து பிளெயின் பரோட்டா, அதோட சைட் டிஷ் எல்லாமே வந்து வந்துருந்துச்சு. சாப்பாடு எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எல்லாருக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அப்படின்னாலே வந்து நம்ம ஊர் இந்தியாவில் தான் வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஆனால் வந்து நாங்கள் வந்து எங்களோட ஏரியாவில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து ஒரு வளைகாப்பு ஒன்று நடந்துச்சு. இப்போ வந்து ரெண்டாவது வளைகாப்பு வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருமே சரி, பசங்க ஜென்ஸா எல்லாருமே வந்து எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து சின்னதாக ஒரு கேம் மாதிரி விளையாட ஆரம்பித்தோம். நாங்கள் எப்போ ஃபங்க்ஷன் வந்து வச்சாலும் ஒரு என்னமோ தெரிலங்க, ஒரு கண் திருஷ்டி மாதிரி ஒரு ஃபேமிலி வந்து லாஸ்ட் மினிட் தான் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் அதுலேயும் ஆயிடுச்சு. ஃபைனலாக எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இது வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷன். வளைகாப்பு வந்து எப்பயுமே வந்து அந்த ஆர்சி புக் பண்ணி தான் செய்வோம். இந்த வாட்டி வந்து லேடிஸ் மட்டும் அப்படிங்கிறதுனால வீட்டிலே பண்ணிட்டோம். சிம்பிளாக வீட்டில் உள்ள கோலம் தான் அது. கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணோம். அதான் நான் சொன்னேன் இல்லையா, நாங்கள் எல்லாமே வந்து டைம் எங்களுக்கு சரியானபடி இல்லாதனால நாங்கள் எல்லாமே வந்து இந்த வாட்டி வந்து கொஞ்சம் சிம்பிளாகவே பண்ணிட்டோம். வீட்டில் என்னென்ன அன்றைக்கி வந்து அந்த 7 வெரைட்டி ரைஸ் பண்ணியிருந்தோம்னு பார்த்திங்கன்னா, சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், லெமன் ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும், வெஜ் பிரியாணி, சைட் டிஷ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மசால் வடை, தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு மசாலா, புளியோதரை, ஃபைனலாக தயிர் சாதம். எல்லாம் சாப்பிட்டு செரிக்கிறதுக்கு தயிர் சாதம் கண்டிப்பாக வைக்கணும் இல்லையா, அதனால தயிர் சாதம். எங்களோட வந்து இந்த வெரைட்டி ரைஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு டேஸ்ட் எல்லாமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லா சாப்பாடுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிரியாணிக்கு ஆனியன் ரைத்தா, டொமேட்டோ ரைஸ் பிரியாணிக்கு. இதெல்லாம் செஞ்சுட்டு எப்படிங்க பாயசம் வைக்காமல் இருப்போம்? அதனால் பாயசமும் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அது வந்து நான் வீடியோ வந்து எடுத்தேனா என்னென்னு எனக்கே தெரியல. ஏன்னா நான் தான் சொன்னேன் இல்லையா, வீக் டேஸ் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்து வந்து எங்களுக்கு வேலைங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. நாங்கள் வந்து வளைகாப்பு வளையெல்லாம் போட்டு முடிச்சுட்டு ஆரத்தையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ஒரு ஆளும் வந்து சாப்பாடெலாம் ஊட்டுறது வந்து பண்ணோம். நான் வந்து இதில் லிங்க் கொடுக்குறேன். நாங்கள் ஃபஸ்ட்டு வளைகாப்பு வந்து எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதே மாதிரி தான் இது வந்து ப்ரொசீஜர்லாம் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் வந்து இந்த மாதிரி வர்றது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணுவோம். எல்லாருமே ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தாங்க அன்னைக்கு. எல்லாரையும் பார்க்குறது எப்பயுமே வந்து மாடர்ன் ட்ரெஸ்லேயே பார்த்துட்டு அன்னைக்கு வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாருமே வந்து ட்ரெடிஷ்னலாக வியர் பண்ணுறப்ப எங்களுக்கே வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் ஆசையாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாருமே ரொம்ப அழகு தான். சாரீ கட்டினாலே வந்து பெண்கள் வந்து எப்பயுமே அழகு தானே, அந்த மாதிரி தான் அன்றைக்கி எல்லாருக்குமே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து என்னோடய அத்தையும் மாமாவும் ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களையும் நான் தான் அழைச்சிட்டு போயிருந்தேன். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களும் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து அன்னைக்கே வந்து மறுநாளே வந்து ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பெரியவங்களோட பண்ணுறது ஒரு தனி அழகு தான். நாங்கள் வந்து முன்னாடி பண்ணப்போ வந்து பெரியவங்கள்லாம் இல்லை, இந்த தடவை பண்ணுறப்ப வந்து பெரியவங்களாம் இருந்தாங்க. அவங்களோட வந்து சொல்ல சொல்ல நாங்கள் ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பித்தோம். ஃபங்க்ஷன் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. எங்களோட இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷன், get together function எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக அவங்க எங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்டும் கொடுத்துருந்தாங்க. என்னென்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நானும் எங்கள் அத்தையும் போயிருந்தோம். எங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து தனித்தனியாக வச்சு சாரீ எல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. சாரீ, மஞ்சள் குங்குமம், அந்தந்த சாரீக்கு ஏற்றாப்புல வளையலும் மேட்சிங்காக இருந்துச்சு. ஃபைனலாக எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு ரிட்டன் ஆகிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் வரும். Thank you.